Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? நம்ம Hansini vlogல ஹேர் பேக்கு ஹேர் க்ரோத்துக்கு தான் பார்க்க போகிறோம். போகிறதுக்கு முன்னாடி Hansini vlogஐ சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்கெல்லாம் போகலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, வேப்ப இலை, சின்ன வெங்காயம், கொஞ்சமாக மருதாணி இலை, தேவையான அளவு தயிர், கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்குள்ளே போட்டுடலாம். இப்போ போட்டாச்சு. நம்ம ரெண்டு சுற்று சுற்றுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டோம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணியாச்சு. நம்ம அரைச்சிடலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி அரைச்சிட்டோம். இப்போ இந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதையே நீங்கள் ஸ்கேல்பில் போட்டு தேய்ச்சிக்கணும். வாரத்தில் ரெண்டு முறையாச்சு இதே போட்டு பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Hansini vlogஐ சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.